கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் muthukumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
bison திரைப்படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் மத்தியில தீபாவளிக்கு வந்த படங்கள்லேயே bison வந்து கொண்டாடக்கூடிய ஒரு படமா இருக்கிறது. இந்த படங்கள்ல பல குறியீடுகள் இருந்தாலும் குறிப்பாக பார்த்தோம்னா தென் மாவட்டங்களை மையப்படுத்தி இந்த படம் இருக்குன்னா ஜாதிய பிரச்சனை தூண்டக்கூடிய வகையில கூட படம் இருக்குன்னு சொல்லிட்டு ஹரிநாடார் கூட சொல்லியிருக்காரு. நீங்க இந்த படத்தை வந்து பார்த்துருப்பீங்க. படத்துல என்ன கருத்து சொல்றாங்க சார்?
படத்தில் அவர் பொதுவாக வழக்கமாக அவருடைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பாதிக்கப்பட்ட, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள், பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க.
ம்.
அந்த மக்களுடைய, குறிப்பாக பள்ளர் மக்களுடைய வாழ்வியலை வந்து தான் அவர் வந்து படமாக எடுக்கிறாரு. மாமன் என்ற படத்தில் சக்கிலியர் மக்களை பற்றின ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய வாழ்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத எடுத்திருப்பார். சில மிகுதியாகவும் இருக்கும், சில உண்மை செய்திகளும் இருக்கும், எல்லாம் கலந்து அவருடைய படங்கள் இருக்கும்.
ஓகே.
அப்படித்தான் bison படம் எடுத்திருக்காரு. அதில் ஒடுக்கப்பட்ட ஒரு மாணவர்கள் எப்படியெல்லாம் பள்ளிக்கூடத்துலையும் சரி, அவர் ஒரு விளையாட்டு வீரராக இருந்தால் என்ன மாதிரியான நிலைகள்லாம் சந்திக்கிறாங்க, எவ்வளோ மோசமான செயல்கள் நடவடிக்கைகள், அதாவது ஆதிக்க சாதிகள்னு சொல்லக்கூடிய சில ஜாதிகளால் எந்த அளவுக்கு துன்புறுத்தப்படுகிறார்கள், சுற்றி இருக்கக்கூடியவர்களாம் ஜாதியவாதிகள் எப்படி வளர விடாமல்லாம் முட்டுக்கட்டை எடுக்கிறாங்க, தடுக்கிறாங்க அப்படின்றத படமாக எடுத்திருக்காரு. அப்படி எடுக்கும்போது பொதுவாக வந்து அவர்கிட்ட ஒரு பார்வை இருக்குது. என்ன பார்வை இருக்குன்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பங்களிப்போட தான் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை இருக்குது அப்படிங்கிறத குறிப்பாக மையப்படுத்துவார். எல்லா படங்களும் அவருடைய பல கடந்த கால பரியேறும் பெருமாள்ல யோகி பாபுடைய கேரக்டராக இருக்கட்டும், மாமன்னர்ல கீர்த்தி சுரேஷ் சொல்லிட்டு அவருடைய நண்பருடைய கேரக்டராக இருக்கட்டும், அதே போல் இந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த வாத்தியார்னு ஒரு கேரக்டர் அமைச்சிருக்காரு. அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இவன் இருக்கக்கூடிய திறமையை அவருடைய தந்தை வேணான்னு சொல்லுவார். அவர் ஏன் வேணான்னு சொல்றது ஒரு தனி கதை. அவர் வேணான்னு சொன்னாலுமே இவர் விடாமல் வலுக்கட்டாயமாக அவரை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் சேர்க்கணும், எப்படி இவருடைய அவர் வந்து உலகளவில் வந்து பார்த்தீங்கன்னா கபடியில் இவரை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது, இந்திய அணியில் வந்து இவரை சேர்த்து விடுறோம் அப்படிங்கிறதுல ஒரு ரொம்ப குறியாக இருந்து அந்த பணியை செய்வார்.
ம்.
அப்படித்தான் அவர் வாத்தியார். அதாவது இவர் யாருன்னா, அதாவது கந்தசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர். அது ஒரு வகையான இப்போ வெங்கடேஷ் பண்ணையாருடைய கேரக்டர்ன்றத வெளியில வந்து வெளிப்படையாக அன்னைக்கு ஹரிநாடார் பேசியிருக்காரு. அந்த கேரக்டர் pasupathi pandian அவருடைய கேரக்டர்னு பேசியிருக்காரு, அவர் பேசியிருக்காரு.
ம்.
பொதுவாக அப்படி ஒரு காட்சி அமைப்புகளும் சில இடங்கள்ல இருக்கு.
ம்.
அப்போ பிற்படுத்தப்பட்டவருடைய பங்களிப்போட தான் ஒடுக்கப்பட்டவர்கள் வந்து முன்னேற முடியும் அப்படிங்கிறது உண்மை, அது யதார்த்தம். ஏன்னா ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் இணையணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ம்.
அதனால அது தவறில்லை. அப்படிதான் ஒரு படம் அந்த படங்கள்லையும் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதே தான் இங்கேயும் பதிவு செஞ்சிருக்காரு, வரவேற்க வேண்டிய விஷயம். அதே சமயத்துல இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நகண்டு போய்கிட்டே இருக்குது. அதாவது சொந்தக்காரங்களுக்குள்ள பிரச்சனை, வயது மீறிய காதல் பிரச்சனை, இது போக ஜாதிய ஒடுக்குமுறைகள், இவரை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்படி தொடர்ந்து அப்படியே நகண்டு போயிட்டு இருக்கிற நேரத்தில் அவங்க அப்பா ஏன் வேண்டான்றாரு, ஒரு கிரிக்கெட் ஒரு கபடி வீரராகவோ அல்லது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சண்டை போட விடாம அவரை வந்து பொத்தி பொத்தி பாதுகாப்பார்.
ம். கபடி. ம். ம். ம்.
அதுக்கு என்ன காரணம்னா சமூக சூழல் தான். அந்த பொதுவாக தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய அந்த சமூக சூழல் தான். ஜாதி கலவரங்கள், பிரச்சனைகள் வந்து 90 காலகட்டங்களில் ரொம்ப தீவிரமாக இருந்த காலகட்டம் அந்த காலகட்டங்களில். அப்போ அந்த காலகட்ட படம்ங்கிறதுனால அவங்க அப்பா வந்து ரொம்ப பொத்தி தான் பையனை கொண்டு போவார். அப்போ கோயிலுக்கு கிடா வெட்டணும் அப்படிங்கிற ஒரு சாமிக்கு நேர்த்தியோட கூட கிடா வெட்டணும்னு சொல்லி போயிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேருந்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் கந்தசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெங்கடேஷ் பண்ணையார் சாதியுடைய ஒரு நபராகவும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருப்பாரு. அப்போ ஆடு வந்து அவர் மேலே மூத்திரம் பெஞ்சிடும். அப்போ மூத்திரம் பெய்யும் போது அவன் ஆட்டை அடிக்கிறது, மரியாதை இல்லாம பேசுறது அப்படிங்கும்போது அவர் சரிப்பா விடுப்பா, தெரியாமல் நடந்துருச்சுப்பா, விடுப்பா தம்பி, விடுப்பா தம்பி அப்படின்னு சொல்லுவார். யாருக்கு யார் இல்லை தம்பி அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசி அடிக்க பாய, அதுக்கப்புறம் தன்னுடைய மகன் அடிக்க பாய, இந்த மோதல் பார்த்தீங்கன்னா கத்தி எடுக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் அங்கே உருவாயிரும்.
ம்.
அதுதான் இதுக்கு தான் அவர் அச்சப்படுறது. இதுக்கு தான் அவர் வந்து கபடி வீரர் ஆகிறதுக்கு வாத்தியார் கேட்கும்போது அவர் கொஞ்சம் மறுக்கிறார். ஆனால் இதுதான் தென் மாவட்டங்களுடைய நிலைமை. 90 காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பசுபதி பாண்டியனுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. அந்த நேரத்தில் 90 ஜான் பாண்டியன் அவருடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது தான். கிருஷ்ணசாமி உள்ளிட்ட 3 தலைவர்களுமே சும்மா சொல்லக்கூடாது. அந்த நேரத்தில் அவருடைய RSSக்கெல்லாம் அடிப்பணியாமல் அடிமையாகாமல் மிக கடுமையாக மக்களுக்காக வந்து நின்னாங்க. அவருடைய வழியில் ஒரு விதம் இருக்கலாம், வேறு விதம் இருக்கலாம். ஆனால் அன்னைக்கு ஒரு தேவை, அன்னைக்குள்ள தேவை அது, அந்த மாதிரி நின்னாங்க.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென் மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி அல்லது அண்ணன் அல்லது அப்பான்னு சொன்னோம்னா, இல்லை எங்கள் அப்பா கால பிறந்த, எங்கள் தாத்தன் கால பிறந்த அப்படிங்கிற மாதிரி கேவலமாக பேசி அடிக்கக்கூடிய சூழலாம் நானே கண்ணார பார்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு அது சொந்த ஊர், என்னுடைய சொந்த ஊர் அப்போ திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் தான் நமக்கு சொந்த ஊர் பக்கம் தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது ரொம்ப மோசமாக நடந்துக்கக்கூடிய இந்த சூழலெல்லாம் சுட்டி காட்டிருக்கிறார்.
ம்.
ஆனால் நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒவ்வொரு சூழலையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹரிநாடார் கொந்தளிக்கிற அளவுக்கு அங்கே ஒன்றும் காட்சி அமைப்பு இல்லை.
ம்.
கொந்தளிக்க வேண்டியது நம்ம தான் கொந்தளிக்கணும், அவர் கொந்தளிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இருந்தாலும் ஜாதியை தூண்டி விடுவான்னு சொல்றாருல.
இல்லை இல்லை இல்லை, அப்படி ஹரிநாடார் வந்து ஏதோ சும்மா ஏதோ பேசணுன்றக்காக பேசுற மாதிரி இருக்கு. அதுல ஒன்றும் அப்படி ஹரிநாடார் பேசுனதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்றது ஒரு விஷயம். எங்க சொந்தக்காரர் அதாவது வெங்கடேஷ் பண்ணையார் வந்து போலீஸ்காரரே சொன்னாரு, நெஞ்ச நிமித்தி நின்று காட்டி சுடுன்னு சொல்லி சொன்னாரு அப்படின்றாரு. அப்புறம் ஒரு இடத்துல என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் காவல்துறையால் சுடப்படுற அளவுக்கு தேடப்படுற குற்றவாளியா, நாங்கள் மோசமான நபரான்னு கேட்கிறாரு. நெஞ்ச நிமித்தி காட்டினது யாரு? இவர் தான் சொல்றாரு நெஞ்ச. அப்புறம் இங்க நாங்கள் காவல்துறை சுடுற அளவுக்கா இருந்தோம் அப்படிங்கிறாரு. அப்ப அது முரண் இருக்கு, அவர் பேச்சிலேயே முரண் இருக்கு. ஆக இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இதை விட ஒரு மோசமான உதாரணம்லாம் சொல்ல முடியும். ஹரிநாடார் இதெல்லாம் கேட்க, இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், படிக்கணும். சக்கிலியனை தொட்டால் தீட்டு, சாணாரை பார்த்தாலே திட்டு, பார்த்தாலே திட்டு.
இல்ல அது பழைய காலம், அது போக வேணாம், அதுக்குள்ள நம்ம தேவையில்லாம அந்த படத்தை தாண்டி போயிடும்.
இல்ல இல்ல போகணும். அப்படி இல்லை, அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து வீரனா இருக்கும், அப்படி இருக்கும், அப்படி இருக்கும்னு பெருமை பத்துறாரு இல்லையா? கடந்த காலங்கள்ல நிலை என்னன்றதை படிக்கணும். இன்னைக்கு பள்ளர் மக்களுக்கு இருக்கட்டும், பறையர் மக்களுக்கு இருக்கட்டும், சக்கிலியர் மக்களுக்கு இருக்கட்டும், இதை விட கொடுமை அனுபவித்தவர்கள் தான் சாணார்கள் என்று சொல்லக்கூடிய நாடார்கள். இன்னும் சொல்ல போனா நாடார்கள் கோயிலுக்குள் நுழைய முடியாமல் இருக்கிற போது சக்கிலியர்கள் தான் அவர்களை பாதுகாத்து யாரெல்லாம் வரவிடாமல் தடுக்க முயற்சித்தார்களோ அவர்களை எல்லாம் அடித்து வீழ்த்தி, இன்னும் சொல்ல போனா நாடார்களுக்காக சக்கிலியர்கள் படுகொலை செஞ்சிருக்காங்க. நாடார்களை பாதுகாத்தது சக்கிலியர்கள் தான். இது வரலாறு கதைப்பாடல்ல இருக்கு. நம்ம கதை அவரெல்லாம் படிக்கணும். நாடார்கள் வரலாறு கருப்பா காவியா அப்படின்னு ஒரு புக் இருக்கு, அதெல்லாம் அவர் படிக்கணும். கதைப்பாடல்கள் நாடார்கள் போய் சக்கிலியர்கள்ட்ட கெஞ்சிருக்காங்க, ஐயா நாங்கள் கோயிலுக்குள்ள போக முடியல, நீங்க வந்து எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. இந்த வரலாறுலாம் படிக்கணும், ஹரிநாடார் படிக்கணும். அப்ப சக்கிலியர்கள் தான் போய் நாடார்களுடைய அந்த நாடார்கள் யாரெல்லாம் கோயிலுக்குள்ள வர விட தடுத்தாங்களோ மறவர் சாதியை சேர்ந்தவர்கள், மறவர் சாதியை சேர்ந்தவர்களை படுகொலை செய்து இவர்களை கோயிலுக்குள்ள கூட்டு போனது சக்கிலியர்கள் தான்.
ஓகே.
இது ஒரு வரலாறு. அப்ப இந்த வரலாறுலாம் படிக்காம சும்மா வந்துட்டு நெஞ்ச நிமித்துறோம், அதை நிமித்துறோம், அதை நிமித்துறோம், உங்க ஜாதியை பத்தி எடுங்க, எங்க ஜாதியை பத்தி எடுக்காங்க, இதெல்லாம் இல்லை. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது கந்தசாமியுடைய கேரக்டர், அதாவது அவர் சொல்லக்கூடிய வெங்கடேச பண்ணையாரன்னு சொல்லக்கூடிய கந்தசாமி கேரக்டரை ரொம்ப ரொம்ப உயர்வாக தான் காட்டியிருக்கிறார். mariselvaraj ஒன்றும்
இல்ல உயர்வா எங்க காமிச்சாரு? இவரை வந்து நம்ம கூலிப்படை மாதிரியும் அவரை ஹீரோ மாதிரி எல்லாம் காமிச்சிருக்காருன்னு சொல்றாரு.
இல்லை இல்லை அப்படி இல்லை. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இவர்களுக்குள் மோதல் ஒரு பக்கம் காட்டியிருந்தாலும் கூட இந்த கதாநாயகனாக இருக்கக்கூடிய துருவோடைய ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கபடி வீரராக தேசிய லெவலில் போய் நிற்கணுன்றவன். அப்போ தேசிய லெவலில் நிற்கணுன்றத நிப்பாட்டுன்றது இவருக்கும் அந்த ஒரு எண்ணம் இருந்து இவருடைய டீம்ல சேர்க்கிறார். ஜாதி பார்த்து அவர் டீம்ல சேர்க்காதது போலவும் அவருடைய இலையில எடுத்து உணவை சாப்பிடுவது போலவும் இங்கே காட்டியிருக்கிறாங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அவருடைய திறமையை தான் பார்க்கணும், அவன் விளையாட்டை தான் பார்க்கணும், அவன் ஜாதியை பார்க்கக்கூடாதுன்னு பேசக்கூடிய அந்த கேரக்டர்ஸ்லாம் இருக்குது. உண்மையா என்னன்னு தெரியல, உண்மையாக கூட இருந்தால் இருக்கலாம். அப்படிப்பட்ட கேரக்டரை அவங்க காட்டியிருக்காங்க. அதே சமயத்தில் அதாவது கந்தசாமி பண்ணை வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியராஜாவுடைய ஆட்கள் வந்து பண்ணை வீட்டிலே வந்து படுகொலை செஞ்சிருவாங்க. ரெண்டு இளைஞர்களை படுகொலை பண்ணிடுவாங்க அவருடைய ஆதரவாளர்களை.
ம்.
அப்படி படுகொலை செய்யும் போது இவர் வந்து அந்த கந்தசாமி கேரக்டர் வந்து சக ஆட்கள்கிட்ட கேட்பாரு, இந்த இடம் எப்படி அவனுக்கு தெரிஞ்சுச்சு, எப்படி எங்கே வந்தான் அவன் அப்படி கேட்கும்போது கிட்டானதான் முறைச்சு பார்ப்பாங்க. இந்த கிட்டான்னு சொல்லக்கூடிய துருவை வந்து அந்த குடும்பம் அந்த மொத்த டீம் முறைச்சு பார்ப்பாங்க. அவர் தான் சொல்லி கொடுத்துருப்பான், அவன் தான் இந்த ஜாதிக்காரன் அப்படி மாதிரி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரொம்ப நல்லவரா, நீ இங்கே இருக்காதல்ல, நீ கிளம்பிடல, இங்கே இருந்தால் உனக்கு ஆபத்துல, இனிமேல் என்னை சந்திக்காதல, நீ போயிடல அப்படின்னு சொல்லி இவர் அனுப்பி வச்சார். அவ்வளவு நல்லவராக காட்டியிருக்காரு. இதெல்லாம் ஹரிநாதர் கவனிக்கணும். சும்மா ஏதோ பொத்தாம் பொதுவாக பேசக்கூடாது. படத்தை முதல்ல நல்லா இன்னொரு தடவை பார்க்கணும். தேட்டரில் போய் படம் பார்த்து தான் சொல்கிறாரு, இன்னொரு தடவை அவர் பார்க்கணும், படத்தில் பார்க்கணும். அப்போ கந்தசாமியுடைய கேரக்டர் வந்து இந்த ஜாதிக்காரனாலே படுகொலை செய்கிற மாதிரிலாம் இல்லை, இந்த ஜாதிக்காரரை பாதுகாத்திருக்காரு, இந்த ஜாதிக்காரனை விளையாட்டை ஊக்கப்படுத்திருக்காரு, அவன் வெளியில சோறு சாப்பிட்டுருக்காரு, இப்படியெல்லாம் அந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, நிஜத்தை தான் சொல்லப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு அழுத்தமான கேரக்டர் வந்து அமீரா நடிச்சிருக்கக்கூடிய பாண்டியராஜாக்கு கிடையாது. ஒரு பிச்சை, நம்ம ஒரு சொந்த சாதிக்காரனே பிச்சைக்காரன் போய் அவனை கட்டி வைக்கிறதா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதை சொல்லி எதிர்த்து பேசுவார். எவன்லாம் ஜாதி பெருமையோ குடும்ப பெருமையோ பேசுறானோ அவனை முதலே அடிச்சு உடச்சிடணும். இல்லைன்னா பின்னாடி வந்து ஜாதி பெருமை பேச ஆரம்பிச்சு கீழே இருக்கிறவன இவன் சுரண்ட ஆரம்பிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு வசனம், ஒரு அழுத்தமான வசனம் இருக்கு.
எவனாவது ஆண்ட பரம்பரைன்னு சொன்னா முன்னாடி ஓடிக்கிட்டு கீழே இருக்கவங்களை ஒடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அந்த ஆமா, இன்னைக்கு கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியனை குறிச்சுதான் அந்த வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கு. mariselvaraj அப்படிதான் பதிவு செஞ்சிருக்காரு. இன்னொன்னு, அவர் சொந்த சாதி மக்களை பயன்படுத்தி படம் எடுத்தாலும், சொந்த சாதியை பற்றி படம் எடுத்தாலும் கூட இந்த மக்களோட வாழ்வியல்ல அம்பேத்கர் இருந்ததை எல்லா இடங்கள்லையும் குறியீடா படங்களா காட்டுவார். இது உண்மையும் கூட. 90, 95 அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கருடைய சிலை உடைந்தால் பள்ளர் மக்கள் தென் மாவட்டத்தையே ஸ்தம்பிக்க வைப்பார்கள். ஒரு பஸ் நகல முடியாது. அம்பேத்கர் சிலைக்கு சின்ன சேதம் ஏற்பட்டால் கூட. அந்த அளவுக்கு அம்பேத்கர் மீது பற்றோடும் பாசத்தோடும் அம்பேத்கருடைய கொள்கைகளை உள்வாங்கியும் போராடியவர்கள் தான் பள்ளர் மக்கள். ஆனா இன்னைக்கு என்னன்னா கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியனும் இவர்களும் அந்த பங்களிப்பு, இவருக்கு அந்த பங்களிப்பு இருக்கு. இவர்கள் இருவர் தான் அந்த பங்களிப்பு உருவாக்குறவர்கள். pasupathi pandian உட்பட இந்த பங்களிப்பு உருவாக்குற அவர்கள் தான். ஆனால் இன்றைக்கு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா RSS விலை போயிட்டாங்க. அது வெளிப்படையான உண்மை, இதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. அவங்களே கிருஷ்ணசாமி நான் வந்து பாஜக ஆதரவாளர்லாம் கிடையாது, நான் நேரடி RSS உடைய ஆதரவாளர் தான் அவரே வெளிப்படையாக பேசுறாரு. அவர் பையனுமே பேசுறாங்க. அப்ப இந்த வாழ்வியெல்லாம் அந்த படத்துல காட்டுறாங்க. அதாவது கந்தசாமி அவருடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு உயர்ந்தவரா, பண்புள்ளவரா, ஜாதி பார்க்காதவர், விளையாட்டு வீரரை ஊக்கப்படுத்துவர் அப்படிங்கிற மாதிரி அழுத்தமான காட்சி அமைப்புகள் அங்க இருக்கும். அந்த அளவுக்கு அழுத்தமான காட்சி அமைப்புகள் பாண்டியராஜன் சொல்லக்கூடிய பசுபதி பாண்டியனுக்கு இருக்காருன்னா இல்லை. அவரு உண்மையாகவே இந்த கீழே இருக்கிற சுரண்டக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர். ஏன்னா ஒரு அனுபவத்தை சொல்றேன் நான். அவரை நேரில் சந்திக்கும் போது பசுபதி பாண்டியன்கிட்ட தமிழ் புலிகள் தலைவர் நாயகர் அவர்களும் நானும் எங்கள் தோழர்கள் கூட அவரை போய் சந்திச்சு கொடியேறு மூலம், தமிழ் புலிகளுடைய கொடியேறு மூலம் நீங்கள் தான் வந்து கொடியை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக நான் வரேன், வந்துடுவேன், உறுதியாக வந்துடுறேன், என்னுடைய கொடி அறிமுகம் படுத்திடலாம், வச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உறுதியாக நிற்பேன். அதே சமயத்தில் 2008 அவர் பேசுன இந்த வார்த்தை, அதே சமயத்தில் இன்னைக்கு பள்ளர்களால் பல சக்கிலியர்கள் ரொம்ப சில இடங்களில் பாதிக்கப்படுறாங்கன்னு எனக்கு தகவல் வருது. இது குறித்து அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்க, நான் ஸ்பாட்டுக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னவர். அது மட்டும் இல்லை, அவரோட கூட சக்கிலியர்கள் இளைஞர்கள் நிறைய இருந்தாங்க. அது அவரே சொன்னார், அந்த விஷயத்தெல்லாம் சொன்னார். நம்ம கூட இருக்கிற தம்பிமார்கள்லாம் நிறைய பேர் நம்ம மக்கள் இருக்காங்க, அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. ஜாதி கீழ் கீழே நான் எனக்கு கீழே உனக்கு கீழே நீ நானும் பார்க்கறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை, நம்ம அப்படி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தை அவர் பதிவு பண்ணார். ஆக இவ்வளவு பண்புள்ளவர் தான் அவர் pasupathi pandian. இந்த மக்களுக்காக தான் நான் கத்தி தூக்குனேன் அப்படின்ற வார்த்தையை அங்கே பதிவு செய்கிறார். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கந்தசாமியுடைய கேரக்டர் வந்து இந்த மக்களாக இருந்தாலும் எதிர்க்க மாட்டார், இந்த மக்களாக இருந்தாலும் அவர் வந்து கிடையாது, எந்த விதமான ஒரு தொந்தரவு பண்ண மாட்டார், ஜாதி ரீதியாக இழிவுபடுத்த மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு வச்சுட்டு இந்த காட்சி அமைப்பு கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அப்போ என்ன இவ்வளவு நல்லா அவர் எதுக்கு pasupathi pandian கொல்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் அப்படின்ற ஒரு பார்வை சில படம் பார்க்குறவருக்கு ஏற்படும், நிச்சயமா ஏற்படும். அதே சமயத்தில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜுடைய படங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த அந்த பார்ப்பனியம் குறித்து பேசுறதே இல்லை அவர். அந்த பார்ப்பனியம், இந்துத்துவா, ஏன் சாதி உருவாச்சு, சாதி உருவாக்குனது யாரு, சாதி உருவானதுடைய சாதியுடைய தோற்றம் என்ன, ஒரு வரியில பேசலாம்.
ம் ம்
நிறைய படங்கள் இருக்கு, நிறைய ஒரு வரியில ஒரு செய்தியில சொல்லிட்டு போயிடலாம். கிட்டான் வந்து பாத்தீங்கன்னா, கிட்டான்னு சொல்லக்கூடிய அந்த துருவு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தந்தையிட வந்து புலம்புவார், வேதனையில புலம்புவார். அப்பா நான் எங்க பார்த்தாலும் நான் குறி வைக்கப்படுறேனே, என்ன காரணம்ப்பா, என்ன எனக்கு மண்டை குழம்பி கேட்கும்போது இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவார்.
ம்
இப்போ ஒரு படம் அமைதிப்படைன்னு ஒரு படம், அதுல நிறைய விமர்சனங்கள் இருக்கு நமக்கு. ஆனா அந்த அமைதிப்படை படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரியில அந்த ஜாதியை கண்டுபிடிச்சது யாருப்பா, நமக்கு ரொம்ப பயன்படுது அப்படின்னு மந்திரி கிட்ட மணிவண்ணன் கேட்கும்போது, ஆனா மந்திரிமார் மந்திர ஓதுறவன் கண்டுபிடிச்சா மந்திரிமார் அதை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டானா பானுவான். ஒரு எவ்வளவு பெரிய, அதாவது யார் சாதியை கண்டுபிடிச்சா, யாராலும் இங்க பிரச்சனை, பிற்படுத்தப்பட்டவர்களால் இங்க பிரச்சனை இல்லை, பட்டியலின மக்களால் இங்க பிரச்சனை இல்லை, பார்ப்பனர்களாலதான் பிரச்சனை, பார்ப்பனியத்தினாலதான் பிரச்சனை.
ம் ஓகே.
அப்ப அதை ஏன் நீங்க அழுத்தமா பதிவு செய்ய மாட்டீங்க? உங்க எந்த படத்துலையும் கிடையாது. பரியேறும் பெருமாள்ல இருந்து இப்போ வரைக்கும் எந்த காட்சி அமைப்பும் இருக்காது. ஆனா நம்ம ஆட்கள் இங்க படம் பார்க்குறவன், எழுதுறவன், கூட பாரி செல்வராஜன் அந்த ஒரு குறியீடு வச்சிருக்காரு, இந்த ஒரு குறியீடு வச்சிருக்காரு, அப்படி வச்சிருக்காரு, இப்படி வச்சிருக்காரு, ரஞ்சித் குறியீடு வச்சிருக்காரு, அப்படி இப்படின்னு இவன் பில்டப் பண்ணுவான். பார்ப்பனியத்தை வந்து நீங்க எதுவுமே பேசாம அது குறித்து விவாதிக்காம ஒரு விவாதத்தை உருவாக்காம கடந்து போறது வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. மாரி செல்வராஜுடைய அந்த பின்னணியை நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவர்கள் தான் இங்க ஜாதி உருவாக்குறவர்கள், அவர்கள் தான் இங்க பிரச்சனை.
ம்
இங்க பட்டியலின மக்கள் மட்டும் அடிமையா இல்லைங்க, அடிமையா இல்லைங்க.
ம்
பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒரு வகையில் அடிமை தான். கருவறைக்குள் போக முடியாது, அவங்க வந்து கருவறைக்கு போக முடியாது.
ம்
அவங்க எந்த விதமான அவங்களும் ஒரு வகையில் அடிமையா இருக்காங்கன்றத புரிய வைக்கிற மாதிரி படம் எடுக்கணும். இந்த இருவரையும் அடிமைப்படுத்தி தனிக்குழுவாக பிரித்து மோத விடுவது பார்ப்பனியம், இந்துத்துவா. இதை பாதுகாப்பவர்கள் தான் மோடி, அமித்ஷா, பாஜக, இப்படி பல RSS உள்ளிட்ட பல பிரிவுகள் இருக்கு. அப்ப நீங்க இதையெல்லாம் குறித்து பேசாமல், எதுவுமே பேசாமல் நீங்க எப்படி சாதி ஒழிக்க முடியும்? அப்ப சாதியை நீங்க ஒழிக்க முடியாது. இப்ப நீங்க எடுக்கக்கூடிய படங்கள் என்னவாகும்னா, கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் இன்னும் கரிகாலன் மல்லர் போன்ற பல அவங்களாம் ஜாதி வெறிகள் அவர் சில பேர் இருக்காங்க. இவனுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுயசாதி பற்று பிறசாதி நட்புன்றான். அப்ப இதுக்கு வலும் சேர்க்கும் விதமாகத்தான் உங்களுடைய படங்களும் இருக்கு. இந்த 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 படங்கள் அப்படிதான் இருக்கு. என்ன ஆகும்னா, இப்ப நம்ம பற்று சாதி சொந்த ஜாதி பற்று வச்சுக்கணும்பா, பிற ஜாதியோட நட்பா இருந்துக்கணுங்கிற மாதிரி. பார்ப்பனியத்தை கருவ இருக்கணும். பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியலின மக்களும் இணைந்து சூத்திரர்கள் என்று இழிவுபடுத்த பிற்படுத்தப்பட்ட மக்களும் பஞ்சவர்கள் என்று இழிவுபடுத்தப்பட்ட பட்டியலின மக்களும் இணைந்து பார்ப்பனியத்தை வீழ்த்தாமல் இங்கு சாதி ஒழியாது.
ம்.
அப்ப அது குறித்தான ஒரு விவாதத்தை உங்க சினிமாலாம் நீங்க இல்லைன்னு சொன்னா உங்க பின்னணி குறித்து எச்சரிக்கையோடு கவனத்தோடு கண்காணிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. ஏன்னா மூலத்தை நீங்க விட்டுறீங்க. மூலத்தின் கருவறுக்காமல், சாதியோட மூலத்தின் கருவறுக்காமல் எப்படி சாதி ஒழிப்பு சாத்தியமாகும்? அது குறித்தான ஒரு விவாதத்தை ஏற்படுத்தும். இப்ப பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட நடக்கக்கூடிய அந்த சாதி மோதல் குறித்த ஒரு விவாதத்தை நீங்க உருவாக்கிட்டீங்க. ஆனா இதுக்கு மூல காரணம், மூல கூறு என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து வெளிப்படுத்தணும். அப்படி வெளிப்படுத்த தவறும் பட்சத்தில் உங்கள் மீது எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். மற்றபடி ஹரிநாடார் பேசுவதை போல் படத்துல வந்து பாத்தீங்கன்னா கந்தசாமி அவர்களை, குறிப்பாக வெங்கடேஷ் பண்ணையார் குடும்பத்தை ஒன்றும் இழிவுபடுத்தலை. போலீஸ் தேடி சுடும் அளவுக்கு நாங்கள் என்ன குற்றவாளியான்னு கேட்கிறாரு. ஆனா அவரே தான் சொல்றாரு, நெஞ்ச நிமித்தி காட்டினாருன்னு சொல்றாரு. அதனால நீங்க முதல்ல ஹரிநாடார் அவர்களே படத்தை இன்னொரு முறை பாருங்கள். நாடார்கள் வரலாறு கருப்பா காவியா என்கிற புத்தகத்தை படிங்க. உங்களை கோவிலுக்குள்ள கூட்டு போக வரவிடாம தடுத்த மறவர்களை படுகொலை செய்தவர்கள் சக்கிலியர்கள். ஒரு காலத்துல பல்லர்களுடைய பறையர்களுடைய மிக மோசமாக நடத்தப்பட்டவர்கள் நீங்கள். சக்கிலியை தொட்டால் திட்டு, சாணாரை பார்த்தாலே திட்டுங்கிற பழமொழியெல்லாம் இருக்கு. இப்படி பல உண்மைகள், பல வரலாறுகள் இருக்கு.
ம்.
பெருமை பேசுவதற்கு இங்க ஒண்ணும் கிடையாது. இப்படி உங்களை இழிவுபடுத்தியது யார்? அதுதான் பார்ப்பனியம், இந்துத்துவம், இந்து மதம். நீங்க சத்திரிய நாடார்னு அமைப்பு வச்சிருக்கீங்க. நீங்க சத்திரியர் கிடையாது, நீங்க சூத்திரர் தான் பார்ப்பனியம் சொல்லுது. இப்போ சூத்திரனுக்கு என்ன என்ன வேர்டு, என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நீங்க மனுதர்ம டிக்ஷனரியில தேடிக்கலாம். அதனால பெருமை வரலாறு பேசாமல் கடந்த காலத்தில் நாடார் மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டார்கள், அதற்கு யார் காரணம், அதை எப்படி வீழ்த்துவது. இன்னைக்கு ஐயாவளின்னு சொல்லி ஒன்று இருக்கு. அதெல்லாம் எந்த அடிப்படையில் உருவாச்சு? அந்த மக்கள் பல்லர்களுடைய பறையர்களுடைய சக்கிலிகளுடைய மிக மோசமாக ரத்தம் சிந்திருக்கிறார்கள், மிக மோசமாக நடத்தப்பட்டிருக்கிறார்கள், மிக கடுமையாக எதிர்த்து போராடி தான் இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்காங்க. அவர்களை தவறாக வழி நடத்தாங்க. ஹரிநாடார் போன்றவர்கள் தவறாடி தான். ஹரிநாடார் போன்றவருடைய பேச்செல்லாம் மக்கள் கேட்டுக்கிட்டு போய் அந்த கோயில் தேட்டரை முற்றுகையிடுறது வைக்கிறது அவசியம் இல்லை. அப்படி ஒன்றும் அங்கே இல்லை. அவர் சொல்ற குற்றச்சாட்டுகள் அங்கே இல்லை. அதான் யதார்த்தமான உண்மை.
நன்றி சார்.
நன்றி.